மோசே பிறந்தான் எப்பிராய குடும்பத்திற்கு பிறந்தான் அவன் பிறப்பிலே அவனோடு கூட பிறந்த அந்த காலங்களிலே பிறந்த அனைத்து ஆண் பிள்ளைகளையும் நயில் நதியிலே போட்டு கொலை செய்ய கவர்மெண்ட் ஆர்டர் முதலாவது அந்த டெலிவரி எடுக்க போறதான மருத்துவ ராஜா கட்டளையிட்டார் பிறக்கிற பிள்ளை ஆண் பிள்ளை என்றால் கொன்று போட வேண்டும் பெண் பிள்ளை என்றால் உயிரோட வைக்க வேண்டும் ஆனால் மருத்துவச்மார் தேவனை பயப்பட்டார்கள் அந்த நர்சஸ் தேவனை பயப்பட்டு ஆண் பிள்ளை ஆனாலும் உயிரோட வைத்திருந்தார்கள் அவர்கள் மேல் புகார் கொடுக்கப்பட்டது ராஜா அழைத்தான் உங்களுக்கு சொன்னதை நீங்க ஏன் சொல்லல அப்ப அவர்கள் ராஜாவுக்கு சொன்னார் இந்த எப்பிரே ஸ்திரீகள் விட திறமைசாதிகள் பிரசவ வேதனை வரும் எங்களை கூப்பிடுவாங்க நாங்க அங்க போகும் பிள்ளைய பெற்றுவாங்க பிறகு எங்களுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படியே சொல்லி அவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொண்டார்கள் அதனால் அவர்களை தேவன் ஆசீர்வதித்தார் என்று வேதம் சொல்கிறது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நன்மை செய்கிற எந்த மனுஷனையும் கர்த்தர் ஆசீர்வதித்தான்